ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. ஆஷாட நவராத்திரியில் இன்றைக்கி வந்து நாலாவது நாள் சனிக்கிழமைங்க. பொதுவாகவே சனிக்கிழமை அப்படின்றது பெருமாளுக்குரிய நாள், சனீஸ்வர பகவானுக்குரிய நாள். அது மட்டும் இல்லைங்க, வராகி அன்னைக்கும் உரிய நாள் அப்படின்னா இந்த சனிக்கிழமையை நம்ம சொல்லலாங்க. நம்மை கஷ்டப்படுத்தக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னா உக்கிர தெய்வ வழிபாட்டை செய்கிறது நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட உக்கிர தெய்வங்களை ஒருத்தராக இருக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய வராகி அம்மன். வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்குரிய நாட்களாக இருக்கிறது தான் இந்த ஆஷாட நவராத்திரி நாட்கள் வரக்கூடிய ஒன்பது நாட்கள். அதிலும் குறிப்பாக அந்த ஒன்பது நாட்களில் வரக்கூடிய பஞ்சமி, ஆஷாட பஞ்சமி, ஆஷாட அஷ்டமி ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த ஒன்பது நாட்கள் வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட இந்த ரெண்டு நாட்களில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ஒன்பது நாட்கள் வழிபாடு செஞ்ச பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு வருடம் வழிபாடு செய்த பலனும் நமக்கு கிடைக்கும். அந்த வழிபாட்டுக்கு அத்தனை ஒரு சக்தி இருக்குங்க. இன்றைக்கி வந்து நாலாவது நாள் சனிக்கிழமை. நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமையோடு பஞ்சமி திதி வருது. ஞாயிற்றுக்கிழமை மதியத்துக்கு மேலே பஞ்சமி திதி ஆரம்பித்து திங்கக்கிழமை மதியம் வரையும் இருக்குங்க. ஸோ பொதுவாகவே வராகி அம்மன் வழிபாடு அப்படின்னா மாலை நேரத்தில் செய்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. எப்பவுமே வராகி அம்மன் வழிபாடு செய்கிறவங்க, வீட்டில் செய்கிறவங்க வந்து ஒன்பது மணிக்குள்ளே வீட்டில் வழிபாடை முடிச்சுக்கணுங்க. ஒரு வேளை உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் பத்து மணிக்குள்ளேயாவது வீட்டில் வராகி அம்மன் வழிபாடு முடிச்சுக்கணும். பத்து மணிக்கு மேலே வீட்டில் நம்ம வராகி வழிபாடு செய்யக்கூடாது. நம்ம அவங்கள வந்து சாத்வீகமாகவே வழிபாடு செஞ்சால் கூட பத்து மணிக்கு மேலே செய்கிறத அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வராகி அம்மனை வழிபாடு செய்கிறவங்களுக்கு வராகி அம்மனோட அருளால் சிறப்பான வாழ்க்கை அமையும். இது வந்து தெரிஞ்ச விஷயந்தாங்க. வராகி அம்மனை வழிபாடு செய்கிற பழக்கம் இல்லாதவங்க கூட இந்த ஆஷாட நவராத்திரியில் வரக்கு வரக்கூடிய பஞ்சமி தினத்தன்று ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சிங்க அப்படின்னா இந்த பரிகாரம் செய்கிறதன் மூலம் வராகி அம்மனோட அருளால் உங்களுடைய பிரச்சனை கண்டிப்பாக தீரும் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த பரிகாரத்தை நாம் செய்வதற்கு ரொம்ப ரொம்ப எளிமையான வழிமுறை தான் இருக்குது. யார் வேணுமானாலும் செய்யலாம். பெருசாக எந்த வித பூஜை முறைகளோ வழிபாட்டு முறைகளோ இதுக்கு கிடையாதுங்க. அதாவது வந்து பஞ்சமி திதி அன்னைக்கு மாலை நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே ராத்திரி ஒன்பது மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை நாம் செஞ்சிடலாங்க. இந்த பரிகாரத்தை வந்து பூஜை அறையில் தான் உட்காந்து செய்யணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. நீங்கள் அசைவம் சாப்பிட்டுட்டு இருந்தாலும் சரி, இல்லை தீட்டு சமயமாக இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் சரி இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா அசைவம் சாப்பிட்ற நாள். சிலர் வந்து அந்த நாளை வந்து நிறுத்தவே மாட்டாங்க. எப்படியா இருந்தாலும் அசைவம் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறவங்களாம் இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஹாலில் இந்த வழிபாட்டை செய்யலாங்க. இல்லை நீங்கள் அசைவம் சாப்பிடல, நீங்கள் நல்லா சுத்தபத்தமாக தான் இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு இந்த வழிபாடை செய்யலாம். ரெண்டு ஆப்ஷனும் இருக்குங்க. ரெண்டுத்துக்கும் ஒரே பலன் தான் கிடைக்கும். இதில் எந்த மாற்று கருத்துமே இல்லைங்க. இதுக்கு வந்து நமக்கு ஒரு தட்டு வேணும். ஒரு தாம்பால் தட்டு எடுத்துட்டு அந்த தட்டுக்கு நடுவில் ஒரு அகல் விளக்க வைக்கணுங்க. ஏற்கனவே பயன்படுத்திய அகல் விளக்காக இருந்தாலுமே பரவாயில்ல, அதை சுத்தமாக கழுவிடுங்க. அஞ்சு அப்படின்ற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வச்சிடணுங்க. வச்சுட்டு அந்த அகலுக்கு நடுவில் ஒரு கட்டி கற்பூரத்தை நாம் வைக்கணுங்க. அந்த கற்பூரத்துக்கு மேலே கற்பூரவல்லி இலை ஒன்று வைக்கணும். ஓமவல்லி இலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இலை ஒன்று வச்சுக்கணுங்க. முதல்ல அக முதல்ல ஒரு தட்டு, அதுக்கு மேலே அகல் விளக்கு, அகல் விளக்குக்குள்ளே கட்டி கற்பூரம், கட்டி கற்பூரத்துக்கு மேலே நம்ம வந்து இந்த கற்பூரவல்லி இலை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு அஞ்சு கிராம்பு வைக்கணுங்க. அஞ்சு கிராம்பு வச்சுட்டு அதுக்கு மேலேயும் ஒரு கட்டி கற்பூரம் வைக்கணுங்க. இந்த இலையை வந்து எந்த இலையுமே வந்து மாலை ஆறு மணிக்கு முன்னாடியே அதை பறித்து சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கணும். ஆறு மணிக்கு மேலே எந்த இலையும் பறிக்கக்கூடாது அப்படின்றதையும் நாம் நினைவில் வச்சுக்கணுங்க. இந்த கற்பூரவள்ளிக்கு மே கற்பூரவள்ளி இலைக்கு மேலே மொட்டு உடையாத அஞ்சு கிராம்பு, மறுபடியும் ஒரு கட்டி கிரா கட்டி கற்பூரத்தை வச்சுட்டு இந்த கற்பூரத்தை ஏற்றும் போது முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஒன்று சேர்ந்து இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்படி இல்லைன்ற பட்சத்தாலும் அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்திலும் நாம் மட்டுமே கூட இதை செய்யலாங்க. சிலர் வருவாங்க, சிலர் வரமாட்டாங்க. கட்டாயப்படுத்தணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. இப்போ வராகி அம்மனை முழு மனசோடு நினச்சிக்கிட்டு பிரச்சனைகள் எல்லாமே தீரணும், எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்துமே விலகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு கற்பூரத்தை ஏற்றணுங்க. இந்த கற்பூரம் எரிய ஆரம்பித்ததுமே இந்த கற்பூரத்தை அப்படியே எடுத்துக்கிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அறைகள்லையும் அந்த அறைகளில் இருக்கக்கூடிய மூலை முடுக்கிலெல்லாம் காட்டணுங்க. இப்படி காட்டுறதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான எதிர்மறை ஆற்றல்களும் விலகும். வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் இதிலிருந்து வரக்கூடிய வாசனையை நம்ம நல்லா நுகர்வதன் மூலம் நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களும் விலகும். இதனால் நமக்கு இதுவரை இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளும் விலகுவதற்குரிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டாகுங்க. இப்போ நான் ஒவ்வொரு பூஜையின் போதும் இந்த கற்பூரவள்ளி இலை மேலே தான் தீபத்தை ஏற்றுறேங்க. கட்டி கற்பூரத்தை ஏற்றிட்டு பூஜை அறையில் இருக்கு வீட்டில் இருக்கிற எல்லா ரூம்லேயும் காட்டுறது, குறிப்பாக மூளை முடுக்கில், கதவு முடுக்கு, பீரோவில் இருக்கிற மூளை முடுக்கிலலாம் காட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுவும் மணி அடித்து நாம் வந்து இந்த கற்பூரத்தை காட்டும்போது வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிலாம் போயிடும். வாய்ப்பு இருக்குமா அப்படின்ற பட்சத்தில் வீட்டை கூட சுற்றி வரலாங்க. இப்போ கற்பூரம் அணைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம பக்கத்துலேயே ஒரு கற்பூரம் வச்சு கூட ஏற்றிக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. வீடு ஃபுல்லாக சுற்றி வந்தாலுமே நல்லா பலன் கிடைக்குங்க. எளிமையாக அந்த கற்பூர பரிகாரத்தை முழு மனசோடு வராகியம்மனை நினச்சி பஞ்சமி அன்னைக்கு செய்கிறவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் இதுவரை அனுபவித்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக விலகிறத கண்கூடாக பார்க்கலாங்க. இதை வந்து பஞ்சமி ஆஷாட பஞ்சமி அன்னைக்கு மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு கிடையாதுங்க. இங்கே எப்போ பூஜை செஞ்சாலும், எந்த பூஜை செஞ்சாலும், வராகியம்மன் பூஜை செஞ்சாலும் சரி, இல்லை மகாலட்சுமி தாயார் பூஜை செஞ்சாலும் சரி, சிவ வழிபாடு செஞ்சாலும் சரி, எல்லா பூஜையிலுமே இந்த கற்பூரவல்லி இலைக்கு மேலே கற்பூரத்தை வச்சு கிராம்பு வச்சு நம்ம வீடு ஃபுல்லாக காட்டுறது நல்ல பலனை தருங்க. ஒருவேளை இந்த பஞ்சமி திதிக்கு உங்களால் செய்ய முடியல, ஏன்னா இதுக்கு எந்த கட்டுப்பாடுமே இல்லைன்னு சொல்லிட்டேன். ஒருவேளை நாங்கள் வீட்டில் இல்லை, வெளியே இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் இப்போ மாலை ஆறு மணிக்கு மேலே செய்யலை அப்படின்னா திங்கக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்துலையுமே இதை செய்யலாங்க. எந்த தவறுமே கிடையாது. ஏன்னா பஞ்சமி திதி அப்படின்றது ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஆரம்பித்து திங்கக்கிழமை மதியம் ஒன்று எட்டு வரைக்குமே இருக்குங்க. ஸோ இந்த இடைப்பட்ட நேரத்தில் எப்போ செஞ்சாலுமே நல்லா பலன் கிடைக்குங்க. பஞ்சமி திதி முடியறதுக்குள்ளே செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். எங்களுக்கு வராகியம்மன் யாருன்னே தெரியாது, நாங்கள் எந்த வழிபாடை செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம், எந்த தவறுமே கிடையாதுங்க. இப்போ வராகியம்மன் ஃபோட்டோ வச்சுருக்கிறோம், சிலை வச்சுருக்கிறோம் அப்படின்னா பஞ்சமி தினத்தன்று ஐந்து வகை பொருட்களால் அபிஷேகம் செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. பஞ்சமி அன்னைக்காவது கண்டிப்பாக நம்ம அந்த அதுவும் அந்த ஆஷாட பஞ்சமி அன்னைக்கு அபிஷேகம் பண்ணுறது நல்ல பலனை தரும். அபிஷேகம் பண்ணி அழகாக அவங்கள அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச நெய்வேத்தியங்கள் வைக்கணும். என்ன நெய்வேத்தியங்கள் வச்சாலுமே ஒரு கிளாஸ் பானகம் கண்டிப்பாக வச்சிருந்தேங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது பானகம். எதுவுமே வைக்க முடியலனாலும் பானகம் மட்டும் வச்சா கூட போதுங்க. அப்படி செஞ்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாவே நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. இதில் வந்து எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. பக்கத்தில் வராகியம்மன் கோவில் இருக்குது அப்படின்னா அங்கே போயிட்டு கூட அவங்களுக்கு மஞ்சள் மாலை கட்டி வழிபாடு செய்யலாம். இப்போ கல்யாணம் ஆகணும் அப்படின்றவங்க மஞ்சள் மாலை கட்டி வழிபாடு செய்யும்போது நல்ல பலன்கள் கிடைக்குங்க. பொதுவாகவே வழிபாடு அப்படின்னா அதில் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டியது அப்படின்னா தீபம் ஏற்றுறது தாங்க. நம்ம சிலை வச்சுருக்கிறோம், ஃபோட்டோ வச்சுக்கிறோம், இது எதுவுமே கணக்கு இல்லைங்க. தீப ஒளியில தான் வந்து நம்ம சுவாமியை ஆவாகனம் செஞ்சு வழிபாடு செய்யணும். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து தீப ஒளியை தான் பயன்படுத்தினாங்க. காலையில் மாலையில் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லி கடவுள் சொன்னாரா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறது உண்டுங்க. ஆனால் விளக்கேற்றினா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? முதல்ல நம்ம விளக்கேற்றி ஏன் வழிபாடு செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு இந்த கேள்விகள் எல்லாம் வராதுங்க. காலையும் மாலையும் ஏன் விளக்கேற்றணும், விளக்கேற்றினாதான் வாழ்க்கை வளமாக இருக்குமா, கடவுள் வந்து விளக்கேற்ற சொன்னாரா, இப்படி நிறைய பேர் வந்து வித்தண்டாவாதம் செஞ்சிட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து நம்மள எத்தனை பேர் வழக்கமாக விளக்கேற்றுற வழக்கத்தை வச்சிட்ருக்குறோம் அப்படின்னு நீங்களே நினச்சி பாருங்கள். ஒரு சிலர் செய்கிறாங்க, இல்லைன்னு சொல்லவே முடியாதுங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விளக்கேற்றுறது, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விளக்கேற்றுறது, இந்த மாதிரியான சில வழிமுறைகள் வச்சிட்ருக்குறாங்க. ஒரு சிலர் தினந்தோறுமே விளக்கேற்றுறாங்க.
காலை மாலை அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனை பேர் காலையிலையும் மாலையிலையும் விளக்கேற்றுறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலத்துலலாம் சரி காலையிலையும் மாலையிலும் கண்டிப்பாக விளக்கேற்றிட்டு வந்திருக்காங்க. காலையில் தீபம் ஏற்றுறது அப்படின்றது நமது முன்னோர்கள் தவறாமல் செஞ்சுட்டு வந்த ஒரு விஷயந்தாங்க. அன்றைய காலகட்டத்தில் விவசாயத்திற்கும் மற்ற வேலைகளுக்கும் போகும்போது குடும்ப தலைவர் தான் இருந்தாங்க. போகிற காரியம் தடையில்லாமல் நல்லபடியாக முடிக்கணும் அப்படின்னு வீட்டில் காலையில் தீபம் ஏற்றி சூரிய பகவானை வணங்குற வழக்கம் இருந்ததுங்க. சூரிய நமஸ்காரத்தை இரு உள்ளங்களில் சேர்த்து வான் நோக்கி காமிச்சு பின்னர் கை கூப்பி வணங்குவாங்க. உள்ளங்கையில் வந்து பிரபஞ்சத்தோட நல்லவற்றை கிரகிக்கிற ஆற்றல் உண்டுங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம உள்ளங்கையை நல்லா உரசிட்டு கன்னத்தில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நல்ல ஒரு ரிலாக்ஸ் வரும். நீங்கள் யாரெல்லாம் இதை ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப டென்ஷனாக இருக்கிறீங்க அப்படின்னும் போது ரெண்டு உள்ளங்கையை நல்லா உரசிட்டு அப்படியே கன்னத்தில் வச்சு கொஞ்சம் நேரம் அழுத்தி பாருங்கள், ஸ்ட்ரெஸ்ஸு கம்மியாகுங்க. நான் ஃபாலோ பண்ணுற விஷயம், விருப்பம் இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் நம்மளுடைய உடம்பும் மனசும் தெளிவாக இருந்தது. சூரிய வணக்கம் இன்றைக்கி வந்து ஆரோக்கியம் தரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு இப்போ செய்ய ஆரம்பிச்சிருக்கிறோம். ஆனால் அந்த காலகட்டத்தில் எந்த டாக்டருமே வந்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்க அப்படின்னு நம்ம முன்னோருக்கு சொல்லலை, அவங்களாவே தான் செய்ய ஆரம்பித்தாங்க. சூரியன் உதயமாக முன்னர் வந்து ஆரஞ்சு வண்ணத்தில் மேலெழும் சூரிய கதிர்கள் வந்து அருணோதயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அருணோதயம் நேரத்தில் விளக்கேற்றி வச்சோம் அப்படின்னா கடவுளோட ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்குங்க. நம்மளோட உடம்பும் மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். அன்றைய நாள் முழுவதும் எதையோ சாதித்த திருப்தி இருக்குங்க. இதை உணர்ந்து பார்த்தா தான் தெரியும். இந்த வேலையில் தீபம் ஏற்றினா வீட்டில் இருக்கிற வீட்டில் வந்து மூதேவி நுழையிறதை தவிர்க்க முடியும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் நம்பினாங்க. தரித்திரம் ஏற்படாமல் நேர்மறை சக்திகள் வீட்டை சுற்றி இருக்கும். இதற்கு அறிவியல் காரணமும் உண்டுங்க. அருணோதய காலத்தில் தான் பூக்கள் வந்து அழகாக தன்னுடைய இதழ்களை விரித்து அழகாக மலருங்க. பூக்கள் மலர்றதை அந்த நேரத்தில் நீங்கள் பார்க்க முடியும். செடி கொடி மரம் அப்படின்னு தாவரங்கள் எல்லாத்துக்குமே இந்த நேரத்தில் தான் உயிர்த்தன்மை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் தொடங்குற செயல்கள் எதுவாக இருந்தாலுமே அதுக்கு நம் அது வந்து நமக்கு நன்மைகளையே பெற்றுத்தருங்க. அதே போல் சூரியன் மறையும் நேரத்திற்கு முன்னாடி வீட்டில் வந்து தீபம் ஏற்றணும். மறையும் சூரிய கதிர்கள் மூலமுமே சில தாவரங்கள் வந்து உயிர் பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு இடத்துல அறிவியல் இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல ஆன்மீகமும் இருக்குங்க. மூதேவியை விரட்டியாச்சு, அடுத்து ஸ்ரீதேவி வீட்டுக்கு அழைக்கணும் இல்லைங்களா? லக்ஷ்மி தேவி வீட்டில் இருந்தால் தான் நன்மைகளும் செல்வ வளமும் வீ வீட்டில் வந்து நிறைஞ்சிருக்கும். தினமுமே தவறாமல் மாலை சூரிய உரை சூரியன் மறையிற நேரத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றினாங்க. இதனால் அஷ்டலக்ஷ்மிகளும் வீட்டுக்கு வருவாங்க. நம்ம இல்லத்தில் எப்போவுமே லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்குங்க. எண்ணங்கள் தான் வாழ்க்கை. நம்பிக்கைக்கூடிய பிரார்த்தனைகள் எந்த நேரத்தில் செஞ்சாலுமே பலிக்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. ஆனாலுமே சூரிய பகவானோட உதயமும் அஸ்தமனமும் நம் பிரார்த்தனைகளை பரிபூரணமாக ஏற்கும் ஆற்றல் கொண்டது. அந்த அளவுக்கு பிரபஞ்ச சக்தி அந்த நேரத்தில் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் அந்த ரெண்டு நிமிஷம் நமக்கு வந்து அதீதமான பலனை நமக்கு தருங்க.
எவ்வளோ வேலைகள் இருந்தாலுமே பரவாயில்ல, அதுக்கு இடையில ஒரு நிமிஷம் நம்மால் நேரம் ஒதுக்க முடியாதா? தீபம் ஏற்றுவதற்கு முக்கிய காரணம் குடும்பம் அமைதியாக இருக்கணும், சுபிக்ஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்கு தானே. இன்றைக்கி வந்து பலருக்கும் நிம்மதி இல்லாமல் போனதுக்கு காரணம் மன அழுத்தங்க, ஸ்ட்ரெஸ். இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். தினமுமே ரெண்டு நிமிஷம் காலையிலும் மாலையிலும் தீபம் ஏற்றுறதுனால மன இறுக்கத்திலிருந்து விடுபட்டு தெளிவு பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொட்டதெல்லாமே தொடங்குங்க. ஒரே ஒரு நிமிஷம் கண்ணை மூடி வேண்டிக்கிட்டா கூட போதுங்க. இந்த நேரத்தில் நாம் வைக்கிற வேண்டுதல் அப்படியே பலிக்குங்க. சகல செல்வங்களும் அமைந்து மோட்சமே நமக்கு கட்டுங்க. எதுவுமே பண்ண தேவையில்ல. காலையில் எழுந்தோமா, நம்ம குளிக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, அழகாக மூஞ்சி கை காலெல்லாம் கழுவிட்டோமா, சூரிய உதய நேரத்தில் நம்ம வீட்டில் தீபம் ஏற்றணும். அதாவது வந்து சூரிய பகவானை வீட்டுக்கு அழைக்கிற மாதிரி அந்த நேரத்தில் தீபம் ஏற்றணும். அதே போல் சூரியன் மறையறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் தீபம் ஏற்றினங்க. ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடி என்ன வேணுமோ இந்த பிரபஞ்சத்துக்கிட்டே அந்த கடவுள்கிட்ட சொன்னாலே போதுங்க. இது வந்து பிரபஞ்ச வசிய நேரம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. சூரிய உதயமாகிற நேரம், சூரிய அஸ்தமனமாகிற நேரம். ஏற்கனவே வீடியோவில் கூட சொல்லியிருப்பாங்க. சூரிய உதயத்துக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம், சூரிய உதயத்துக்கு அப்புறமா இருக்கிற அஞ்சு நிமிஷம், அந்த பத்து நிமிஷம் நம்ம என்ன கேட்டாலுமே இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி, அதே போல தாங்க இந்த தீப ஒளியில் பாருங்கள், உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்றத எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எதுவுமே சொல்ல விரும்பலைங்க. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், உங்களுக்கு என்ன அப்படின்றது உங்களுக்கே தெரியும். வராகி அம்மனோட ஃபேஸ் மாதிரி அப்படியே நல்லா தெரியுது பாருங்கள். எனக்கு அப்படி தான் தெரியுது. ஒருவேளை நான் ஓவராக எக்ஸாஸ்டேட் பண்ணி சொல்கிறேனோ என்னவோன்னு எனக்கு தெரியலங்க. உங்களுக்கு தெரியுதை நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி இருக்கிற அஞ்சு நிமிஷம், சூரிய அஸ்தமனம் ஆ ஆயிட்ட பிறகு வர ஒரு அஞ்சு நிமிஷம், இந்த பத்து நிமிஷமே சூப்பரான நேரம். இந்த டைமில் வீட்டில் விளக்கேற்றிட்டு என்ன கேட்டாலுமே இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும், மறக்காதீங்க. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உடனுக்குடன் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாராவது ஒருத்தராவது ட்ரை பண்ண மாட்டீங்களா அப்படின்ற ஒரு ஆசை தாங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.